நான் வளர்த்த செல்லம் மவனே. என் புள்ள. எனக்கு நம்பவே முடியலையே. என் புள்ள நான் பார்த்தேன், எத்தனை எனக்கு டீ மட்டும் கொடுத்தேன்.
அடிச்சிருக்காங்க, டீச்சர் அடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு டீச்சர் பேர் சொல்லுவான், அந்த டீச்சர் பேர் சொல்ல விரும்பல. அந்த டீச்சர் அடிச்சுட்டே இருப்பான், முட்டியெல்லாம் வீங்கி வீங்கி வரும் எப்பயும். அவன் அந்த டீச்சர் பேரை தான் தூக்கத்துலயும் சொல்லுவான் டீச்சர் பேரை. வந்தேன் சார், நீங்க வேற புது ஃபேண்ட் எடுத்து கொடுத்து சார் என் பிள்ளைக்கு. இந்த மாதிரி என் பிள்ளைய கொண்டு விட்டாலே சார். நான் நியாயம் கிடைக்க விட மாட்டேன் சார், நியாயம் கிடைக்க விட மாட்டேன். நான் ஒண்ணு இந்த ஸ்கூல்ல சொல்லி ஆகணும், அப்படி இல்லைன்னா இங்க நான் செத்துருவேன். இங்க தூக்கு மாட்டி சூசைட் பண்ணி நான் சாவேன்.
வகுப்பறையில் மயங்கி விழுந்த 7ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த சம்பவம் திருப்பூரில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணன் கேட்டேன், என்ன பண்ணுவேன் பாப்பா?
திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தண்டகவுண்டன்புதூர் பகுதியைச் சேர்ந்த முரளி மணிமேகலை தம்பதியின் மகன் தீபக் 7ஆம் வகுப்பு பயின்று வந்தான். இன்று வழக்கம்போல் பள்ளிக்குச் சென்ற மாணவன் மதிய உணவு இடைவேளையின் போது தண்ணீர் குடித்துவிட்டு வகுப்பறைக்கு திரும்பியதாக கூறப்படுகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக மூக்கில் நுரை தள்ளியபடி மாணவன் தீபக் சரிந்து விழுந்துள்ளான். பதறிய ஆசிரியர்கள் உடனடியாக மாணவனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மாணவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு விரைந்த பெற்றோர் மாணவனின் உடலை பார்த்து கதறி அழுதது அங்கிருந்தோரை கண் கலங்கச் செய்தது. மாணவனின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறும் தந்தை முரளி, ஆசிரியர்கள் தனது மகனை அடித்ததாலேயே அவன் உயிரிழந்ததாக அதிரடி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தனது மகன் கனவில் கூட ஆசிரியர்களுக்கு பயந்துதான் தூங்குவான் என்றும், உடல்நிலை சரியில்லை என்று கூறி பள்ளி நிர்வாகம் 2 மணி நேரமாக அலைக்கழித்ததாகவும் தந்தை முரளி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது மகனின் சாவிற்கு நீதி கிடைக்காவிட்டால் இந்த மருத்துவமனையிலேயே தூக்கில் தொங்குவேன் என அவர் கண்ணீர் மல்க ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் மருத்துவமனை வளாகத்தில் ஏராளமான உறவினர்கள் திரண்டுள்ளதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மாணவன் உண்மையிலேயே உடல்நலக்குறைவால் உயிரிழந்தானா அல்லது பெற்றோர் கூறுவது போல் ஆசிரியர்கள் தாக்கியதில் உயிரிழந்தானா என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வணக்கங்க, என் பேர் முரளி, திருப்பூர் கணக்கம்பாளையத்தில் இருக்கேன். நான் ஒரு ஆட்டோ டிரைவரு. என் பையன் பார்த்தீங்கன்னா, என் பையன் பேர் தீபக்கு, என் பொண்ணு பேர் கிருபாஸ்ரீ, என் மனைவி பேர் பார்த்தீங்கன்னா மணிமேகலை.
பிரேத பரிசோதனை முடிவிலேயே உண்மை தெரிய வரும் என்பதால் கணக்கம்பாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
காலையில் பையனை நான் ஸ்கூலில் வந்து விட வந்தேங்க, நான் தான் விட வந்தேன். 9 மணிக்கு அண்ணன் உள்ள விட வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சுட்டு தான் நல்லா தான் போனான். திடீர்னு எனக்கு ஒரு 1-1:30 மணிக்கு ஃபோன் வந்துச்சுங்க. இந்த மாதிரி உன் பையன் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான், கண் முடியே மேலே போயிடுச்சு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு சௌமி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி சௌமி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சௌமி ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, சரண் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு அரை மணி நேரம் ஃபோன் பண்ணிச்சு, சரண் ஹாஸ்பிட்டல் வராதீங்க, ஜிஹெச் வாங்க அப்படின்னாங்க. நாங்களும் ஜிஹெச்சுக்கு வந்தோங்க. ஜிஹெச் வந்து என்னை விடவே இல்லை. என் பொண்டாட்டி தான் உள்ள அழைச்சி உள்ள விட்டாங்க. உள்ளே விடல. பார்த்தா மூக்கெல்லாம் ரத்தம், மூக்கெல்லாம் ரத்தமா அப்படியே நுர நுரைய மூக்கெல்லாம் தள்ளிச்சு, ரத்தம் எல்லா பக்கமும் இங்கெல்லாம் ரத்தமா, காதுல ரத்தமா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து செத்ததுல எனக்கு இது ஒன்றும் சொல்ல முடியல. மர்மம் இருக்குங்க, இதை நான் விட மாட்டேன். கண்டிப்பாக இது எனக்கு நீதி எனக்கு கிடைச்சே ஆகணும். நான் இதை விடவே மாட்டேங்க.
இப்போ உங்க பையனுக்கு இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பிரச்சனை ஏதாவது?
இல்லை, என் பையனுக்கெல்லாம் நல்லா இருந்தான், நல்லா இருந்தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருந்தான். நல்லா காலைல சிரிச்சுட்டு தான் போனான் ஸ்கூலுக்கு. இந்த மாதிரி கொண்டு விட்டாங்க ஸ்கூல்ல. இதில் விட மாட்டாங்க, கண்டிப்பாக விட மாட்டேன். ஸ்கூல்ல தான் மூக்கெல்லாம் ரத்தம் வந்துருக்குங்க, இதில் கண்டிப்பாக நான் எதுவும் விட மாட்டேன்.
இப்ப ஸ்கூல் தரப்புல என்ன சொல்றாங்க கேட்டதுக்கு?
ஸ்கூல் தரப்புல வந்து சாப்பிட போகும்போது மயக்கம் போட்டு சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆளுக்கு இப்போ கேட்டால் கம்பியில யாரோ அடிச்சிட்டாங்க, அது பரிச்சட்டையில அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரு ஆள் கேட்டால் பாத்ரூம் வலிக்க விழுந்துன்னு சொல்றாங்க. ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி சொல்லுது. இல்லை, ஸ்கூல் தரப்புலேருந்து எதுவுமே நான் நியூஸ் வரல. எனக்கு மூக்குல ரத்தம் வந்தது, என் பையனுக்கு காதுல எல்லாம் ரத்தம் வந்திருக்கு. எனக்கு பார்த்தேன்னு சொல்லணும். அது சும்மா விடுறது இல்லைங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாவது டீச்சர் யாராவது அந்த உங்க பையனை அடிச்சிருக்காங்கன்னு சொன்னா உங்க பையன்
ஆமா, டீச்சர் அடிச்சிருக்காங்க, டீச்சர் அடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு டீச்சர் பேர் சொல்லுவான். அந்த டீச்சர் பேர் இப்ப சொல்ல விரும்பல. அந்த டீச்சர் அடிச்சுட்டே இருப்பான், முட்டியெல்லாம் வீங்கி வீங்கி வரும் எப்பயும். அவன் அந்த டீச்சர் பேரை தான் தூக்கத்துலயும் சொல்லுவான். டீச்சர் பேரை அவன் படிக்க மாட்டான், ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், படிக்க மாட்டானே சொல்லிட்டு இருக்காங்க அந்த மேடம். அந்த மேடம் பேரை சொல்ல விரும்பல. எல்லாம் இப்போ கண்டிப்பா ஆதரவு வரப்ப அந்த மேடம் சொல்றேன், அப்புறம் சொல்றேன்.
உங்கள் பசங்கள்ட்ட ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட தான் போய் எதுவும் கேட்டு பார்த்தீங்களா இன்னைக்கு?
என்னன்னா அதுக்கு மேலே போகலைங்க சார். எனக்கு வந்து 1:30 மணிக்கு ஃபோன் வந்து எனக்கு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி உடையாந்துட்டேன் சார் வேகமா. நான் இன்னும் சாப்பிட கூட காலையிலேருந்து பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டு வேகமா வந்தேன் சார். நீங்க வேற புது ஃபேண்ட் எடுத்து கொடுத்தது சார் என் பிள்ளைக்கு. இந்த மாதிரி என் பிள்ளைய கொண்டு விட்டாலே சார் கவர்மெண்ட் ஸ்கூல்ல. நான் நியாயம் கிடைக்காம விட மாட்டேன் சார், நியாயம் கிடைக்காம விட மாட்டேன். நான் ஒண்ணு இந்த ஸ்கூல்ல சொல்லி ஆகணும். அப்படி இல்லைன்னா இங்க நான் செத்துருவேன். இங்க தூக்கு மாட்டி சூசைட் பண்ணி நான் சாவேன். நான் விட மாட்டேன். நியாயம் கிடைச்சே ஆகணும் சார், நியாயம் கிடைச்சே ஆகணும்.